வணக்கம்பா. அம்மா என்ன செய்ய போறது வெந்தய குழம்பு. நல்ல உடம்புல நல்லா குளிர்ச்சியா இருக்குமா, அதனால வெந்தய குழம்பு. இந்த பாருங்க, எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன். கடுகு எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன்ப்பா. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்க தாளிக்க போட்டுக்கிட்டோம்ப்பா. வெங்காயம் நல்லா வெந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டோம்ப்பா. ஒரு பூண்டு பத்து பல்லு உரிச்சு வச்சிருக்கேன். வெந்தயம் வந்து கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கேன்ப்பா. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை அப்படி பெருசு பெருசா கட் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா. எல்லாம் அம்மா போட்டு நல்லா வதக்கிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம்ப்பா. சின்ன வெங்காயம் வெந்தயம்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது தானேப்பா. நல்லா வெயில் காலத்துல அடிக்கடி நல்லா வச்சு சாப்பிடுங்கப்பா, உடம்புக்கு நல்லது. இப்போ கொஞ்சம் புளிப்பாந்தா இதை கரைச்சி அதுல உள்ள ஊத்த போறேன். இது மசால் பொடி அம்மா வீட்டுல அரைச்சி வச்ச மசால் பொடிப்பா. இது தேங்காய் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இப்ப தேவையான அளவு தண்ணி ஊத்திட்டேன்ப்பா. அதோட வெந்தயத்தை வறுத்து கொஞ்சம் நுணுக்கி வச்சிருக்கேன்னா அதையும் இப்ப போட போறேன். அவ்வளவுதான், வெந்தய குழம்பு ரெடி ஆயிட்டு. இப்ப கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இப்ப நல்லா கொதிச்சு ரெடி ஆயிட்டுப்பா. பாருங்க வெந்தய குழம்பு சூப்பர். மீன் குழம்பு மாதிரி இருக்கு வெந்தய குழம்பு.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அம்மாவை கமெண்ட் பண்ணுங்கப்பா, ஆதரவு கொடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.